உங்கள் முகம் மட்டும் குண்டாக இருக்கா? அப்போ இந்த உணவுகள் தான் காரணம். சோடியம், சர்க்கரை, ஆரோக்கியமற்ற கொழுப்புகள், சிப்ஸ், குக்கீகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் முகத்தில் தண்ணீரை தேக்கி முகத்தை வீங்கச் செய்து எடை அதிகரிப்பதற்கு வழிவகுக்கிறது. சோடா, இனிப்பு உணவுகள், காபி, எனர்ஜி ட்ரிங்க் போன்ற பானங்களில் நிறைய சர்க்கரைகள் இருக்கின்றன. அதிக கலோரி பானங்கள் மற்றும் கொழுப்பு போன்றவை முகத்தை வீங்கச் செய்கிறது. மதுபானங்களில் கலோரிகள் அதிகம் இருக்கும். இது நீரிழப்புக்கு வழிவகுக்கலாம். இதனாலும் உடம்பில் தண்ணீர் தேங்கி முகம் வீங்க ஆரம்பிக்கும். சிலருக்கு பால் பொருட்கள் அழற்சியை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. இதனாலும் முகத்தில் வீக்கம் ஏற்படும். ஒயிட் பிரட், பாஸ்தா, பேஸ்ட்ரிகள் போன்ற உணவுகளில் நார்ச்சத்துக்கள் குறைவாக இருக்கும். இவற்றில் சர்க்கரைகள் அதிகமாக இருக்கும். இது இரத்த சர்க்கரை மற்றும் கொழுப்பின் அளவை அதிகரிக்கிறது. பிரீட்செல்ஸ், பாப்கார்ன் மற்றும் உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகளில் அதிக சோடியம் இருக்கும். இவை உடலில் தண்ணீரை தேக்க வைத்து வீக்கத்திற்கு வழிவகுக்கிறது. துரித உணவுகளில் அதிக கலோரிகள், ஆரோக்கியமற்ற கொழுப்புகள், சோடியம் உள்ளது. இவை எடை அதிகரிப்பு மற்றும் முகவீக்கத்தை உண்டாக்குகிறது. மிட்டாய்கள், கேக்குகள் மற்றும் பிற இனிப்பு உணவுகளில் கலோரிகள் அதிகளவில் உள்ளது. இது முகத்தில் கொழுப்பை சேர்த்து முகத்தை வீங்க வைக்கிறது. சிவப்பு இறைச்சியை அதிகமாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு அதிக கலோரிகளை கொடுக்கும். இதனால் முகத்தில் அதிகமாக கொழுப்புகள் தேங்கி முகம் வீங்க ஆரம்பிக்கும்.